ஜென் கதைகள் ஞானம் பெறுதல், ஜென் ஸ்டோரீஸ் அட்டைனிங் விஸ்டம் என்ற நூலில் 32 ஆறே வழி விடுங்க என்ற கதை ஞானமடைந்தவர்களின் செயல்பாடு மற்றும் உலகத்தைப் பற்றிய அவர்களின் பார்வையை விளக்குகிறது. இந்த கதையின் சுருக்கம் மற்றும் அதன் ஜென் தத்துவப் பொருளைப் பற்றி கீழே காணலாம். ஆறே வழிவிடுங்க. கதையின் சுருக்கம். ஒரு முனிவர் ஆற்றுக்கரையில் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். மாலை நேரத்தில் அக்கம் பக்கத்து கிராமங்களைச் சேர்ந்த சில பெண்கள் ஆற்றுக்கு வந்தனர். அவர்கள் தயிர், வெண்ணெய் போன்ற பொருட்களை விற்றுவிட்டு தங்கள் வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். வழக்கமாக ஆற்றில் நீர் குறைவாக இருக்கும். ஆனால் அன்று திடீரென ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆற்றைக் கடந்து செல்ல முடியாததால் பெண்கள் அந்த முனிவரிடம் உதவி வேண்டினர். முனிவர் அந்த பெண்களின் பொருட்களை வாங்கி தனது வயிற்றை நிரப்பிக் கொண்டார். பிறகு அவர் ஆற்று நீரின் அருகே சென்று, அல்லும் பகலும் அமைதியாய் உருவாகி ஓடிக்கொண்டிருக்கும் அழகிய ஆறே, நான் இன்று முழுதும் எதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருந்தது உண்மையானால் நீ இந்த பெண்களுக்கு வழிவிடுவாயாக என்று வேண்டினார். இதைக் கேட்ட பெண்கள், பட்டினி கிடந்ததாக பொய் சொல்கிறாரே என்று ஆச்சரியப்பட்டனர். ஆச்சரியப்படும் விதமாக அந்த ஆறு முனிவரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு பெண்களுக்கு வழிவிட்டது. பெண்கள் அமைதியாக ஆற்றைக் கடந்து தங்கள் வீடுகளுக்குத் திரும்பினர். ஜென் தத்துவப் பொருள் மற்றும் ஞானம் பெறுதலுடன் தொடர்பு. இந்த கதை ஒரு ஞானிக்கு உலக நிகழ்வுகள் எவ்வாறு வேறுபடுகின்றன என்பதையும், ஞானம் என்பது ஒரு முயற்சியால் அடையக்கூடிய நிலை அல்ல என்பதையும் விளக்குகிறது. ஞானியின் செயல் மற்றும் உலகப் பார்வை. முனிவரின் இந்தச் செயல் அவருடைய சக்தியால் ஆற்றைக் கடந்ததாக கருதப்படவில்லை. முனிவர்கள் அனைத்து நிகழ்வுகளையும் ஒற்றை கை ஓசையாகவே கருதுகிறார்கள். இது ஒரு செயலுக்கு எதிர்வினையாக இன்னொரு செயல் இல்லை, அனைத்தும் ஒரே தாளத்தில் இயங்குகின்றன என்ற ஆழமான புரிதலை குறிக்கிறது. எந்தச் செயலையும் அவர்கள் செய்தது போல அவர்கள் கருதுவதில்லை. அதாவது, நான் செய்தேன் என்ற அகங்கார உணர்வு இல்லாமல் நிகழ்வுகள் தானாகவே நடக்கின்றன என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். முனிவரின் அனுபவம் செயலற்ற நிலையில் இருந்தது. அவர் எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் தனது உண்மை நிலையை பேசியபோது நிகழ்வுகள் அதற்கு ஏற்றவாறு நடந்தன. ஞானம் பெறுதல் தேடுவதல்ல, இருத்தலே. ஆறே வழிவிடுங்க என்ற கதையில் முனிவரின் செயல் ஞானம் என்பது வெளியிலிருந்து தேடப்பட வேண்டிய ஒன்று அல்ல என்பதை உணர்த்துகிறது. ஞானம் என்பது எப்போதும் நம்முள் இருக்கும் ஒரு நிரந்தர நிலையாகும். நாம் அதை அடைய முயற்சி செய்ய தேவையில்லை. முனிவர் பசியாக இருந்ததாக கூறியது அவர் தனது தனிப்பட்ட விருப்பங்களிலிருந்து விடுபட்ட நிலையில் இருப்பதை உணர்த்துகிறது.
ஞானம் என்பது ஒரு முயற்சியின் விளைவாக கிடைப்பதில்லை. பல ஜென் கதைகள் காட்டுவது போல தீவிர முயற்சிக்குப் பிறகும் ஞானம் வராமல், எல்லா முயற்சிகளையும் கைவிட்ட பிறகு ஒரு தற்செயலான நிகழ்வில் ஞானம் கிடைப்பதாக விவரிக்கப்படுகிறது. இங்கு முனிவர் பசியாக இருந்தார் என்று கூறியது பசி நீங்க வேண்டும் என்ற விருப்பம் இல்லாமல் அதை அப்படியே இருக்கும் நிலையில் ஏற்றுக்கொண்டதை குறிக்கலாம். பெண்களின் ஆச்சரியம் ஞானிகளின் இந்த நிலையை பொதுவான மனம் புரிந்து கொள்ள முடியாது என்பதை காட்டுகிறது. வெளியுலக நிகழ்வுகளை தங்களுக்குள் ஏற்பட்ட உணர்வுகள் அல்லது எண்ணங்களின் பிரதிபலிப்பாக பார்க்கும்போது அது ஒரு சாதாரண நிகழ்வாகவே தெரிகிறது. முனிவர்களின் செயல்பாடு, அக மற்றும் புற இயக்கங்கள். முனிவர்கள் எந்தச் செயலையும் தாங்கள் செய்ததாக கருதுவதில்லை. அவர்களின் அனுபவம் செயலற்றதாக இருந்தாலும் புற உலகில் செயல்கள் நிகழவே செய்கின்றன. இது உள்நிலை அமைதிக்கும் புற உலக நடவடிக்கைகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை நீக்குவதாகும். ஞானிகள் உள்நிலையிலும் புறநிலையிலும் சுதந்திரமாக இருக்கிறார்கள். எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் இருப்பார்கள். சுருக்கமாக, ஆறே வழி விடுங்க என்ற கதை ஞானம் என்பது தேடிக் கண்டுபிடிக்கும் ஒன்றல்ல, மாறாக நாம் எக்காலத்திலும் இருக்கும் நிரந்தரமான நிலை. ஞானம் பெற்றவர்கள் புற உலகில் நடக்கும் நிகழ்வுகளுக்கும் அவர்கள் செய்யும் செயல்களுக்கும் தனிப்பட்ட ஈடுபாடு கொள்வதில்லை. அவர்களின் அனுபவம் செயலற்றதாகவே இருக்கும். அனைத்தும் இயல்பாக நடப்பதாகவே அவர்கள் உணர்வார்கள்.